என்ன என்ன வந்திருக்கீங்க?
வர வேண்டியதானே, அதை வண்டி எடுத்து போயிருக்கான். தண்ணினா குடிக்கிறா, தண்ணி அடிக்க மாட்டார் போகுது.
சரி, பாட்டிக்கு ஒரு செய்தியை போடும். இல்லை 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 இல்லை, உட்காருங்க, நீ உட்காருங்க, நீ உட்காருங்க, நீ உட்காருங்க.
சரி வாங்க,
இல்லை யாரும் இல்லையா? ஏன் வண்டி வருது இல்லை? அந்த வந்துட்டு வண்டி வந்துட்டு. இல்லை, இது இது ரிஸ்க்கு, இது ரிஸ்கா இருக்கும், கீழே பிடிக்க முடியாது. அதான் பாங்க. அந்த வண்டி வந்துட்டு பையன் நடந்தாரீங்களா?
வண்டிங்க வருது, வண்டிங்க வருது.
மனு எழுதி கொண்டு போகணும் என்னையா?
ஆமாம், அங்கே மனு எழுதுறதுக்கு ஆள் இருக்காங்கம்மா.
சரி சரி.
அது ரூபாலாம் கொடுக்க வேண்டாம், ஃப்ரீ தான். சும்மா நீங்கள் துட்டெல்லாம் கொடுக்க வேண்டாம். உங்கள் மேட்டரை சொல்லுங்க, அவங்க எழுதி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏய் நம்ம ஆளுங்க. ஐயோ ஆண்டவரே. ஆ பேட்டி போட்டுக்கிறேன்.
அம்மாவை எடுக்கல, இந்த அம்மாவை எடுக்கல.
இந்த அம்மா தான்.
இந்த அம்மா இந்த அம்மாவுக்கு என்ன குறைச்சல்?
என்னையும் சேர்த்து தான் எடுக்கணும்.
ஆமாம், அவனை எங்க கூப்பிடு.
கண்ணாடி கொடுங்களேன், அது பவர் கிளாஸ்.
எங்க போனா? ஆ சொல்லுங்க
மாயக்குத்தபுரம்,
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அந்த மாயக்குத்தபுரம் கட்டாலங்குளம் பஞ்சாயத்து,
உங்க பேர் என்ன?
அன்னலட்சுமி.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காண்டி வந்தீங்க இப்போ?
இந்த முதியோர் பணம் வரல ஐயா. அஞ்சு மாதம் ஆச்சு, எட்டாவது மாதத்துலேருந்து எனக்கு தரல.
ஆ
எனக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றும் கிடையாது. ரொம்ப நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். தாலுகாவுக்கு அலைஞ்சி அலைஞ்சி எனக்கு கால் முளையத்து போச்சு. கையில் நூறுரூவா இருந்தால் தான் தாலுகாவுக்கு போக முடியும்.
ஆ
பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா ஆட்டோவுக்கு எண்பது ரூபா கேட்கா, என்னால் போக முடியல. மூணு நேரம் நாலு நேரம் அலைஞ்சிக்கேன். இந்த அஞ்சு மாதமாக அஞ்சு மாதமாக அலைச்சல் தான்.
ஆ என்னதான் சொல்கிறாங்க?
இப்போ இன்றைக்கி இன்னைக்கு அம்மாவுக்கு தெரியும் எத்தனை நேரம் இங்கே வந்திருக்கேம்மா.
என்னம்மா சொல்றாங்க அதிகாரி?
என்ன சொல்லுது உங்களுக்கு?
என்ன சொல்றாங்க?
தா உங்களுக்கு அனுப்புகிறோம், நீங்கள் ஆள் இல்லை செத்து போச்சு நீங்கள் எவனோ எழுதி கொடுத்தான்னு சொன்னேன். அப்பவும் அங்கே விவோட்ட கையெழுத்து வாங்கியாச்சு. விவோட்ட போய் சொல்லி கட்டாலங்குளம் போனேன். விவோவை பார்த்து என்ன ஐயா இப்படி செஞ்சுருக்கீங்களே, சாப்பாட்டுக்கு நான் என்ன செய்வேன், வேலை செய்ய முடியாத வயசு எனக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா?
இதில் ஒரே ஒரு பொட்டை பிள்ளை தான் ஐயா சாத்தான்குளம் பக்கம் இருக்குது. அது மனநோய், அவளுக்கு நாலு பிள்ளைகள் இருக்குது. அவள் டெய்லரு, அவள் உழைச்சி தான் அவங்க சாப்பிடணும். நான் இருக்கிறது இந்த மாயக்குத்தபுரம்.
ஆ சரி, இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ண, சா ஒரு கடையில் ஒரு ஐம்பது ரூபா தருவாங்க. கொஞ்சம் காவல் பார்ப்பேன். ஒரு பழக்கடையில் ரெண்டு பழமும் தருவாங்க. இன்றைக்கி ரெண்டு பழம் தந்தான் காலையில் ஐம்பது ரூபா தருவாங்க எப்படியும். அதை வச்சு ஒப்பிட்டு ஒப்பிட்டு வந்துக்கிட்டு பட்டினிமாக தான் இருக்கேன் ஐயா. சாப்பாட்டுக்கு பசியும் பட்டினியுமாக தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். நானும் அன்னைக்கு கண்டிப்பாக தந்துடுவாங்கன்னு நான் தைரியமாக போனேன். அப்புறமும் வரலன்னொன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நேற்று வரணும், நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு கண்டிப்பாக போயிடணுன்ட்டு ஓடி வந்துட்டேன்.
சரி,
ஐம்பது ரூபா ஒரு ஆள்கிட்ட வாங்கிட்டு தான் வந்தேம்மா. பதினஞ்சு ரூபா காருக்கு கொடுத்தேன்.
உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
வயசு எண்பதுயா.
சரி சரிங்கம்மா. உங்கள் பேர்?
பேர் அன்னலட்சுமி.
சரிங்க
எங்கள் வீட்டு ஐயா பேர் தங்கவேலு. இருபத்தி மூணு வயசில் இறந்துட்டாங்க ஐயா. அதுலேருந்து நான் இது வரைக்கும் இந்த பிள்ளையை வளர்த்து கட்டி கொடுத்துருக்கேன். அது வயிற்று பிள்ளை தான். அந்த பிள்ளை ரெண்டு மாதத்தை கருதான்.
சரிங்க சரிங்கம்மா.
ஆ.
சரியா?